மீனராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து புது புது எக்ஸ்பீரியன்சஸ் கிடைக்கும். நீங்கள் வந்து இது வரைக்கும் பார்க்காத விஷயங்கள் பார்ப்பீங்க, இது வரைக்கும் செய்யாத காரியங்கள் செய்வீங்க. அது வந்து பாசிட்டிவாக தான் இருக்கும். ஒரு புது புது விஷயங்களை வந்து ட்ரை பண்ணுவீங்க. புது பொருட்கள் இது வரைக்கும் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்திருப்பீங்க, அது இத்தனை நாள் வாங்க முடியாமல் இருந்திருக்கும். அதை வந்து உங்களோட வீட்டுக்கு வாங்கிட்டு வருவீங்க. ஸோ இந்த புது விஷயங்களில் ஏற்படக்கூடிய எக்ஸ்பீரியன்சஸ் வந்து நிறைய பேர் உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு, ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுவீங்க. ஸோ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டு அவங்களும் வந்து அந்த விஷயத்த அவங்களோட லைஃப்ல கொண்டுட்டு வருவாங்க. ஸோ அதனால நீங்கள் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த வாரம் பண்ணீங்கன்னாலும் அது ரொம்ப ஃபேவரபுளாக தான் இருக்கும், உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாக தான் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாமும் கொஞ்சம் ட்ரிகர் ஆகி கோவப்படக்கூடிய எனர்ஜி இந்த டைம் பீரியட்ல இருக்கு. அதனால அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் விட்டுட்டு நீங்க கொஞ்சம் சைலண்டா இருந்துக்க பாருங்க. முடிஞ்ச அளவுக்கு பெண்களா இருந்தா பூக்கள் வச்சுக்கோங்க உங்களோட தலையில, இல்ல பூக்கள் வச்சு பூஜைகள் வழிபாடுகள்லாம் பண்ணுங்க. இன்னொரு மனசு வந்து ரொம்ப சாந்தமா லைட் ஆகும். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 1212. கமெண்ட் செக்ஷன்ல 1212 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. Thank you.